பழகுவதற்கு இனிமையானவர், அதே நேரத்தில் மனதில் உள்ளதை முகத்திற்கு நேரே சொல்வதற்கும் தயங்காதவர். என்னுடைய நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய வாழ்க்கையை மறுபடியும் திருப்பி போடுகிற ஒரு நேர்காணலாக இந்த நேர்காணல் எனக்கு அமைகிறது. புத்தகங்களோடு ஒரு வாழ்க்கை, திரையிசை பாடல்களோடு ஒரு வாழ்க்கை, பணத்தாள்களின் வாசத்தோடு வாழ நினைக்கிற மனிதர்கள் மத்தியில் புத்தகங்களின் வாசத்தோடு வாசம் செய்கிற அருமைக்குரிய நண்பர் ஜெயராஜசிங்கம் கிறிஸ்டி ஜெயசீலன் அவர்களை வட்டுக்கோட்டையில் உள்ள அவருடைய இல்லத்தில் Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் சந்திக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் டேனியல் புவர் நூலகத்தினுடைய உதவி நூலகராக பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிற ஜெயசீலன் அவர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் நீதிதேவன்.
உங்களை பற்றிய சுய வாழ்வியல் குறிப்புகளை கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனது தொடக்க கால கல்வியை வட்டுக்கோட்டை திருஞான சம்பந்தா கனிஷ்ட வித்தியாலயத்தில் பெற்றுக்கொண்டேன். பின்னர் அங்கே நான் ஐந்தாம் வகுப்பு வரை படித்து முடித்த பின்பு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு ஆறாம் வகுப்புக்கு போய் அனுமதி பெற்று அங்கே தேர்வு பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் ஆறாம் வகுப்பு படி ஆறாம் வகுப்பிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு வரை என்னுடைய காப்போத உயர்தர பரீட்சையை நிறைவு செய்யும் வரை நான் அங்கே தான் படித்தேன். அதன் பின்பு நிரந்தர தொழில் எதுவும் இல்லாமல் பகுதி நேர தொழிலை செய்து கொண்டு ஏதாவது வருவாய் அப்படி இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அளவில் என்னை வட்டுக்கோட்டை தென்னிந்திய திருச்சபை பேராயரும் யாழ்ப்பாண கல்லூரி முன்னாள் முதல்வருமான என் அன்பிற்கினிய ஆசான் நண்பர் முனைவர் பேராயர் சுப்பிரமணியன் ஜெபநேசன் ஐயா அவர்கள் என்னை கொண்டு போய், நீர் தம்பி இந்தியாவில் தமிழ்நாட்டில் படிக்க வேணும் என்று எனக்கு அந்த ஆசையை தூண்டிவிட்டு என்னை கூட்டிக் கொண்டு போனதே அவர்தான். தம்பி, நீர் இங்கே இருந்து என்ன செய்ய போறீர்? கலை இலக்கியம் என்றால் அது தமிழ்நாடு, இந்தியா தான், அங்கே போய்த்தான் நீர் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்று வலிய வலிந்து, எனக்கு விருப்பமில்லை, நான் அம்மா அப்பா விட்டுட்டு வரவே பயம். அவர் வலிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி தமிழ்நாட்டுக்கு கூட்டிச் சென்று அங்கே மதுரை அரசரடி செமினரியில் வெளியில் ஏதாவது இன்ஸ்டிடியூட் சேர்ந்து படியும் தம்பி என்று சொல்லி எனக்கு அதுக்கான அறிவுரைகளை சொல்லிவிட்டு வந்துவிட்டார். நான் அதை குழப்பி விட்டேன். அது முழுக்க முழுக்க என் பிழை. ஜெபநேசன் அவர்கள் என் மீது கொண்ட மிகுந்த பற்றுதலானத்தான் என்னை கொண்டு போய் ஒரு ஒரு உருப்படியான மனிதன் ஆக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். நான் அதை அலட்சியமாக, நான் தமிழ்நாட்டில் இருந்த ஏழு மாதங்களும் கலை, இலக்கியம், சினிமா என்று புத்தகங்கள் வாங்குவதும் படங்கள் பார்ப்பதிலையும் கழித்துவிட்டு நான் வந்து சேர்ந்து விட்டேன். இங்கே எண்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் அளவில் நான் திரும்பி இங்கே வந்து விட்டேன். அதாலே என்னுடைய படிப்பு தடைப்பட்டது. அதன் பின்பு இங்கே யுத்தம் நடந்து, சண்டை நடந்து, பெரிய மிகப்பெரிய சண்டைகள், குடிபெயர்வுகள்லாம் நடைபெற்று நாங்கள் தென்மராட்சிக்கு தொன் தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு இடம் குடிபெயர்ந்து போய் அங்கிருந்து திருப்பி ஆறு மாதங்களின் பின் தொண்ணூற்றாறு எனக்கு யாழ்ப்பாண கல்லூரி டேனியல் புவர் நூலகத்தில் பேராயர் ஜெபநேசன் அவர்களும் அன்றைய கல்லூரி முதல்வராக இருந்த ராஜநாயகம் அவர்களும் உதவி நூலகராக இவர் எடுப்போம், இவர் புத்தகங்களோடு தான் சரிப்பட்டு வருவார், இவருக்கு ஆசிரியர் தொழில் என்று அவர்கள்தான் என்னை கொண்டு போய் அதில் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி வரை நான் எனது நூலக பணிப்பொறுப்பை மிகுந்த மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் செய்து முடித்தேன். இன்று ஓய்வு பெற்றுள்ளேன்.
டேனியல் புவர் நூலகத்தில் நீங்கள் பணி செய்கிற போது அந்த நூலகத்தை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் என்ன இருந்தது உங்களுக்கு?
அது வந்து நான் எனக்கு வாங்குகிற புத்தகங்கள், நான் படிக்கின்ற சஞ்சிகைகள், வார இதழ்கள், நான் படி படித்து சுவைத்த கொஞ்சம் சீரியஸான புக்ஸ், இவற்றையெல்லாம் நான் எனக்கு வாங்கும்போது நூலகத்துக்கும் வாங்கி, அதால் கல்லூரி நிர்வாகம் அதை அப்படி வாங்க வேண்டாம் தம்பி, இந்த இந்த பட்ஜெட்டுக்குள்ளே அடங்க வேணும் என்று சொல்லி தண்டு, ஆனால் அப்படி இருக்க அதை மீறி நான் புத்தகங்களை வாங்கி மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களுக்கு வெளியில் மற்ற புத்தகங்களை அறிமுகம் செய்து வைத்த, நான் வாசித்த நல்ல நல்ல புத்தகங்களை அறிமுகம் செய்து வைத்து என்ற பெருமை என்ற பெருமிதமும் நிறைவும் எனக்கு இருக்கிறது. இந்த அளவில் மட்டும்தான் என்னால் செய்ய முடிந்தது. இதை தவிர நூலகத்திற்குள் அமைதி பேணுவதில் நான் நெருப்பாக நின்றேன் என்று சொல்லலாம். எனக்கு சுடுதண்ணி என்றே பேர் வைத்து விட்டார்கள். எந்த நேரமும் கொதித்து கொண்டு கதைக்க வர்றன் இல்லை, சிரிக்க வர்றன் இல்லை. அது பெண் பெண் மாணவிகளாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, நான் பாரபட்சம் பாராமதன் என் நிமித்தம் என்னை அவர்களுக்கு கண்டால் பிடிக்காது, கதைக்க விடுவதில்லை, சிரிக்க விடுவதில்லை. நான் நான் அதற்கு விடமாட்டேன். அதில் உறுதியாக நின்று.
நீங்கள் பணி செய்கிற போது உங்களை பல பேருக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் செய்கிற பணியை சரிவர செய்கிறீர்கள் என்று அர்த்தம்.
மிக்க நன்றி. அது
இது எல்லா இடத்துக்கும்
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
எல்லாருக்குமே பொருந்தும்.
உண்மை உண்மை.
இயல்பிலேயே நூல்களோடும் சஞ்சிகைகளோடும் இசைந்ததுதான் உங்களுடைய வாழ்க்கை. இதில் நீங்கள் ரசித்து படித்த நூல்களையெல்லாம் டேனியல் புவர் நூலகத்திற்கும் அறிமுகம் செய்து வைத்தீர்கள் என்பது
அறிமுகம் செய்து வைத்தேன். அது அது அதில் ஒரு பெரும் நிறைவு, மன நிறைவு, திருப்தி.
நீங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிற போதும் இன்னும் அந்த நூலகத்தினுடைய மேம்பாடு எப்படி இருக்கலாம் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு என்ன இருக்கிறது?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு இது இது நவீன உலகம் ஆனபடியால் நாங்கள் இன்றைய காலகட்டத்தில், நான் இருந்த காலகட்டத்திலே நவீன இது வந்துவிட்ட நவீன யுகம் வந்து வந்துவிட்டாலும் நூலகத்திற்குள்ளே என்னுடைய காலத்தில் நான் அதை செய்ய முடி செய்து நிறைவேற்ற முடியவில்லை. வீடியோ லைப்ரரி செக்ஷன், சினிமா சம்பந்தமான டிவிடிக்கள், உலக புகழ்பெற்ற திரைப்பட இயக்குநர்கள், சினிமாக்காரர்கள் பாலு மகேந்திரா, மகேந்திரன், இதை தவிர மலையாள இயக்குநர்கள், சிங்கள திரைப்பட இயக்குநர்கள், மற்ற தமிழ் திரைப்பட இயக்குநர்கள், இந்திய திரைப்பட, வட இந்திய, வங்காள சத்யஜித் என்ற திரைப்படங்கள் உட்பட மிருணாள் சென், சியாம் பெனகல் இவருடைய படங்களை, டிவிடிக்களை ஆவணப்படுத்தி அந்த நூலகத்தில் வீடியோ செக்ஷன், ஒரு ஒளி ஒளி காட்சியகம் உருவாக்க வேண்டும் என்று நான் முயற்சி செய்த நான் அது கைகூடவில்லை. அந்த வகையில் நான் நான் அது அவற்றை நானும் சேகரித்து வருவதால் நான் அந்த புகழ்பெற்ற திரைப்படங்கள் செம்மீன், பியாசா, இந்த மாதிரி குருதத்தின் அவர் சத்யஜித் என்ற படங்கள், பதர் பாஞ்சாலி, அந்த மாதிரி சாருலதா, இந்த மாதிரி படங்களை நான் சேகரித்து வருவேன். அதே புத்தகங்களை, டிவிடிக்களை, அந்த படங்களை நான் என்னுடைய லைப்ரரிக்கும் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினான். அது கொஞ்சம் நிறைய புத்தகங்களை கொடுத்த அளவுக்கு என்னால் இதை செய்ய முடியவில்லை. அதில் நான் ஒரு தோல்விதான்.
நீங்கள் நூலகப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் இன்னும் நூலகத்தோடு தொடர்பில் இருக்கிறீர்களா?
ஓரிரு முறை சென்று வந்திருக்கிறேன். அது வந்து நான் எனக்குக்காண்டி போகவில்லை. என்னுடைய கலை இலக்கிய நண்பர் தோழர் அலை ஆ ஜேசுராசா அவர்கள் ஒரு முறை வந்து, தம் ஜெயசீலன், நான் இந்த டேனியல் புவர் நூலகத்தை வெளியிலிருந்து தான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த ஆவண காப்பகத்திற்கு ஆர்கைவ் செக்ஷன் எல்லாம் பார்க்க வேணும் ஜெயசீலன், எனக்கு ஒரு உதவி செய்கிறோம், நல்ல கலெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க என்று வீடு தேடி வந்து என்னை கேட்டபோது நான் ஓம் என்று சொல்லி, அப்போது மறைந்த அமரர் வணக்கத்துக்குரிய கலாநிதி டி எஸ் சொலமன் அவர்கள் கல்லூரி முதல்வர் பணி பொறுப்பில் இருந்தார். அவரிடம் போய் கேட்டு அனுமதி பெற்று அவர் ஓம் நீங்கள் கூட்டியான் வாங்க ஜெயசீலன் என்று சொல்லி நான் கூட்டியான் போய் அவர் ஆவண காப்பகத்து ரெண்டு முறை தான் போயிருக்கிறேன். எனக்கு இப்பொழுது நான் வீட்டில் பொறுப்பாக இருக்கிறபடியால் எனக்கு வீட்டு பொறுப்புகள், அம்மா அம்மாவை கவனிக்க வேண்டிய பொறுப்பு, வெளியில் போவதையும் தவிர்த்து விட்டேன். என்னுடைய புத்தகங்கள் அந்த புத்தகங்களை படிப்பது, வாசிப்பது, மீள மீள வாசிப்பது, படிப்பது, எழுதுவது என்று என்று வீட்டோடே இருக்கிறேன். தேவைப்பட்டால் டேனியல் போர் நூலகத்துக்கு போய் வரலாம்.
புத்தகங்களோடு ஒரு காதல் என்பது உங்களுக்கு எப்படி வந்தது?
அது வந்து என்னுடைய சிறிய வயது, அதாவது நான் என்னுடைய ஐந்து பேர் கொண்ட குடும்பத்தில் எனக்கு மட்டும்தான் இந்த புத்தக வரி வந்து இருக்கிறது என்று நினைக்கிறேன். என்னுடைய பத்தாவது பதினோராவது வகுப்பு வயதிலேயே எனக்கு இந்த பைத்தியம் பிடித்து விட்டோன்னு சொல்லலாம். அறிந்தும் அறியாமலும் ஆங்கில புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் எல்லாத்தையும் சேகரித்து வைப்பதும், அடுக்கி அதை மூளை மடங்கினா மூளை முனை மடங்கினா அதை சரிப்படுத்தி சீர்படுத்தி அப்படி தொடங்கிய பழக்கம் ஆறாம் வகுப்பு தாண்டும் போது தீவிரமாகி ஆனந்தவிகடன் இந்திய சஞ்சிகைகள் என்னை வளர்த்தது. என்னதான் இந்தியாவில் பெரிய பெரிய உலகத்திற்கு கலை, இலக்கியம், அரசியல் என்றால் அது இந்தியா தான். அதில் என்ன எந்த மாற்று கருத்தும் என்னிடம் கிடையாது. என்னை புத்தக வழியில் செதுக்கி ஒரு புத்தக பைத்தியமாக்கியது இந்திய கலை இலக்கிய சிற்பிகள் தான். அவர்களுடைய சினிமா, அவர்களுடைய புத்தகங்கள், ஆனந்த விகடன், கல்கி, கலைமகள், அமுதசுரபி, குமுதம், குங்குமம், மஞ்சரி, இவை எனக்கு புத்தக வெறி பிடித்த வாசகனாக என்னை ஆக்கி அந்த உலகத்தில் போய் பிற்பாடு கொஞ்சம் சீரியஸான சீரியஸான மேக்சிம் கோக்கின்ற தாய், ரஷ்ய நாவலாசிரியர்கள், நெடுங்கதை ஆசிரியர்கள் எனக்கு மிக மிக விருப்பம், ரஷ்ய புரட்சியாளர்கள். அதே மாதிரி சீனா, என்னுடைய சிறிய வயதில் எனக்கு அந்த பொது உடைமை கட்சி தாக்கம் என்னுடைய அப்பா போட்ட விதையோ தெரியவில்லை, பொது உடைமை கட்சிக்காரர்கள் மீது அந்த இயக்கம், சீன படைப்பாளிகள், வியட்நாமிய படைப்பாளிகள், கியூப படைப்பாளிகள் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்து பின்னர் சினிமா வரையும் சேர்ந்து கொண்டது. நான் என்னுடைய படிப்பு அழிந்தது சினிமாவால் தான். திரைப்படம் பார்க்க வேணும், திரைப்படம் பார்க்க வேணும் என்று எக்ஸாமுகளுக்கும் போகாமல் திரைப்படம் பார்த்து தெரிஞ்சுதான் அழிந்த நான். அதை பற்றிய கவலை எனக்கு இல்லை. இவ்வாறு தான் என்னுடைய அந்த புத்தக வெறி என்னுடைய பத்து வயதில் தொடங்கினது. இன்றைக்கு வர அறுபத்தி மூன்று வயது முடிந்து அறுபத்தி நாலு வயதில் அடியெடுத்து வைக்கிறேன். இன்றைக்கும் எனக்கு அந்த வெறி அடங்கவில்லை. வாங்கி வைத்த புத்தகங்கள் வாசிக்க வாசித்து முடித்த புத்தகங்களை திருப்பி வாசிக்கிற முயற்சியிலேயும் ஈடுபட்டுள்ளேன். புதிய புத்தகங்களையும் பாதுகா இப்போதும் அப்டேட்டாக வந்து கொண்டிருக்கிற புத்தகங்களை வாங்க முடியவில்லையே, காசு கொஞ்சம் என்னுடைய ஓய்வூதிய இது சரியாக கொஞ்சம் வரவில்லையே. அதோடு என்னுடைய மூத்த மகன் எனக்கு ஒரு கட்டு போட்டு விட்டான், இனி அப்பா புத்தகங்கள் வாங்க வேண்டாம், நூலகத்துக்கு போய் படியுங்கோ அல்லது வாங்கி வைத்த புத்தகங்களை படித்து முடியுங்கோன்றபடியாக கொஞ்சம் கட்டுப்படுத்தி, அதையும் மீறி நான் புத்தகங்களை வாங்க தவறுவதில்லை. ராஜன் கதிராமர் காலத்திலே உலகத்து மெகசின் முழுக்க யாழ்ப்பாண கல்லூரி நூலகத்தில் எடுக்கலாம். இந்தியாவில் கூடி எடுக்க இயலாத புத்தகம், ஆனந்தவிகடன் லைப்ரரியில் கூடி எடுக்க இயலாத புத்தகங்கள் கூடி
உங்களது தந்தையாரும் தாயாரும் போர் சூழல் நிறைந்த அந்த காலகட்டத்தை யாழ்ப்பாணக் கல்லூரி கடந்தபோது கல்லூரியில் ஆசிரியர்களாக பணிபுரிந்தார்கள் என்று நான் அறிகிறேன். இதில் உங்களது தந்தையார் காலமாகிவிட்டார். தாயார் பேசும் நிலையில் இல்லை. அவர்களைப் பற்றி?
என்னுடைய அப்பா அவர் முதலில் வேலை பார்த்தது சிஜிஆர், சிலோன் கவர்மெண்ட் ரயில்வே என்று அந்த காலம் பிரிட்டிஷ் பீரியடில் இருந்த அதே அந்த ரயில்வேல வேலை பார்த்தவர். ரயில்வேல கிளாக்கா லிகி கணக்காளராக கணக்கா இதாக வேலை பார்த்தவர். சிங்கள பாஸ் பண்ண வேணும் என்று சொல்லி ஒரு சட்டத்தை ஸ்ரீமாவோண்ட கொண்டு வந்த போது அவருக்கு ஆங்கில பித்தன், தமிழில் தீவிர காதல், ஆங்கில பித்தன். அவர் சிங்களம் படிக்கலான்ற ஒரு முடிவெடுத்துட்டார். அந்த நேரமே அந்த போராட்ட குணம் அவருக்கு இருந்திருக்கு. சிங்களத்தை திணிச்சு நான் படிக்க மாட்டேன், நான் ஆங்கிலம் விரும்பி படித்தேன், நான் தமிழ் என்னுடைய தாய்மொழி. அவர் டொச் பண்ணி கொண்டே வந்தார். இந்த அடுக்கிறேன், இந்த ரெண்டு வருஷத்தில் இருக்கிறேன். அவங்க மூன்று தரம் நாலு தரம் பார்த்து கடைசியாக நீர் எழுதுறீரோ வீட்டை போறீரோன்னு கேட்க, நான் வீட்டையே போடுறேன்னு சொல்லி வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். வேலையை விட்டுட்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஏழு எட்டு வருஷம் வேலை இல்லாமல் இருந்து பிறகு காரைநகர் நாடாளுமன்ற காரைநகர் தேர்தல் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக எம்பி தியாகராஜா அவர்கள் ஒரு ஆங்கில பதவி ஆசிரியர் நியமனம் அரசா இதில் வரும்போது வர்த்தமானியில் வரும்போது இவருக்கு அறிவித்து, ஜெயசிங்கம் நீர் போடும், அவரை ஜெயசிங்கம் தான் ஜெயராஜசிங்கம் நீர் போடும், நாங்கள் ப உமக்கு உரிய தகுதிகள் இருக்குத்தானே. அதன் மூலம் அரசாங்க பணியில் சேர்ந்து அதில் பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு பிறகு விருப்ப ஓய்வின் அடிப்படையில் அவர்கள் அந்த பணி பணிக்கால ஓய்வு கால வயதுக்கு முதலே பணி ஓய்வு பெற்றுவிட்டு வீட்டில் இருந்தார்கள். அம்மாவும் அப்படித்தான். அம்மா முப்பத்தி மூன்று ஆண்டுகள் என்னுடைய அம்மா ஆங்கில ஆசிரியையாக வெரி சின்சியராக பணி செய்தது. இதை நான் சொல்லாமல் அவருடைய மாணவ மாணவிகள் என்னை காணும் போதெல்லாம் சொல்லும் போது எனக்கு மிக பெருமையாக இருக்கும். உங்களோட அம்மாவால் தான் நாங்கள் உருப்படியாக இருக்கிறோம், உங்களோட அப்பாவால். அப்பா யாழ்ப்பாண கல்லூரியில் இணைந்து அவரும் கிட்டத்தட்ட ஒரு யாழ்ப்பாண கல்லூரி நான் நினைக்கிறேன் தொண்ணூறுகளில் இணைந்து தொண்ணூற்றி எட்டு வரையும் பணி செய்தார். அதன் பிற்பாடு என்னுடைய அம்மாவும் யாழ்ப்பாண கல்லூரியில் இணைந்து தொண்ணூறுகளில் முனைவர் பேராயர் ஜெபநேசன் அவர்கள்தான் இன்டர்வியூ வைத்து அவரை தேர்ந்தெடுத்து யாழ்ப்பாண கல்லூரியில் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர் பணி செய்து ஓய்வு பெற்று தானாக வெறும் பணி ஓய்வு பெற்று வந்து இப்பொழுது வீட்டோடு இருக்கிறார். இதுதான் என்னுடைய அம்மா அப்பாவுடைய யாழ்ப்பாண கல்லூரி ஆசிரியர் பணி பணி.
உங்களது தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் தொன்னூற்றி எட்டு வரைக்கும் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். உங்கள் தாயாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் ஆங்கில ஆசிரியையாக பணிபுரிந்திருக்கிறார்.
என்னுடைய தாயாரின் பெயர் எட்னா தவமணி.
ஒரு இக்கட்டான போர் சூழல் நிலவுகிற காலத்தில் அவர்கள் இருவரும் யாழ்ப்பாண கல்லூரியில் இணைந்து ஆசிரியர் பணி செய்திருக்கிறார்கள் என்பது அந்த சூழலில் அவர்கள் பணிபுரிந்தார்கள் என்பது பெருமைக்குரிய விடயமாக இருக்கிறது.
வேலை செய்திருக்கு போர்க்கால சூழல்.
உங்களது வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகள் என்று ஏதாகிலும் இருக்கிறதா?
நிறைவேறாத ஆசைகள் என்ற வகையில் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு படித்து பட்டதாரியாக வந்த அதை என்னுடைய அதை நான் நிறைவேறாத ஆசை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் ஒன்று ஒரு ஒரு விருப்பம் இருக்கிறது. யாழ்ப்பாண கல்லூரி டேனியல் புவர் நூலகத்தில் நான் விரும்பிய வண்ணம் சில, நான் முன்னரே குறிப்பிட்டேன் உங்களுக்கு, அந்த வீடியோ செக்ஷன், புத்தகங்கள், நான் விரும்பின புத்தகங்கள் தனி ஆவணப்படுத்தி ஒளி ஒளி காட்சியகம் வைத்து அதற்கு மாணவர்களுக்கு நல்ல திரைப்படங்களை போட்டு காட்ட வேண்டும். அந்த நேரம் நான் இருக்கும்போதே அது அதற்கான வசதிகள். மற்றது டேனியல் புவர் நூலகத்துக்கு எந்த நேரமும் மின் இணைப்பு இருக்க வேண்டும் என்ற கண்டு ஒரு ஜென்ரேட்டருக்காண்டி நான் போராடினான். சரி வரவில்லை. இதுதான் என்னுடைய இதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த என்னுடைய புத்தகங்களும் என்னுடைய கவிதை உலகம், என்னுடைய கலை இலக்கிய உலகம், இது எனக்கு காணும் முழு திருப்தி. என்ற வாழ்க்கையில் நான் முழு திருப்தியாக இருக்கிறேன். என்ற பிள்ளைகள் ரெண்டு மகன்மாரும் தங்களோட படிப்பை நிறைவு செய்து, என்னை விட படித்து கூட படித்து நிறைவு செய்திருக்கிறாங்க. அவ்வளவு மிக நிறைவாக இருக்கின்றேன்.
நீங்கள் சொல்கிறபடி இந்த வீடியோ திரைப்படங்களும் புகழ்பெற்ற சில திரைப்பட இயக்குநர்களுடைய நேர்காணல்களும் சென்னையில் இருக்கிற அமெரிக்கன் எம்பசி லைப்ரரியில் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதேபோல கன்னிமாரா நூலகத்திலும் வைத்திருக்கிறார்கள். டேனியல் புவர் நூலகம் என்பது யாழ்ப்பாணக் கல்லூரி வளாகத்தில் அமைந்திருக்கிற மாணவர்களுடைய நூலகமாகும். மாணவர்களுடைய நூலகமாக இருந்த போதிலும் பல ஆய்வாளர்கள் தங்களுடைய ஆய்வுகளுக்கு துணை செய்கிற பல நூல்களை தேடி டேனியல் புவர் நூலகத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். மாணவர் நூலகம் என்பதை தாண்டி இவ்வாறான ஒரு விசேஷ பார்வை டேனியல் புவர் நூலகத்தின் மேல் இருப்பதனால் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான முயற்சிகளை இந்த நூலகத்தில் முன்னெடுக்கலாம் என்பதில் உங்கள் கருத்தோடு நானும் உடன்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு செல்வி எலாயஸ் அவர்கள் புகழ்பெற்ற மலையாள திரைப்படமான செம்மீன் திரைப்படத்தை தான் பார்க்க விரும்புவதாகவும் அதற்கு ஒழுங்கு செய்து தர முடியுமா என்றும் என்னிடம் கேட்டிருந்தார். நான் அந்த செம்மீன் திரைப்படத்தின் வீடியோ கேசட்டை எடுத்துக்கொண்டு வந்து கல்லூரியில் நான் அவருக்கு காண்பித்திருக்கிறேன்.
நான் ஒன்றை குறிப்பிடலாமா? நூலகத்தில் வேலை செய்யும் போது, டேனியல் புவர் நூலகத்தில் வேலை செய்யும் போது பெரும்பாலான ஆசிரியர்கள் வந்து அன்றைய நாளிதழ்களை, நியூஸ் பேப்பர்ஸை மேலோட்டமாக மேய்ந்துவிட்டு அப்படி நடுவார். அல்லது ஆனந்தவிகடன் குமுதம் மேகசின் இருந்தால் அதில் இருந்த அந்த ஜோக்ஸ் அதில் படித்துவிட்டு எத்தனையோ தீவிரமான புத்தகங்கள், அருமையான புத்தகங்கள் யாழ்ப்பாண கல்லூரி டேனியல் புவர் நூலகத்தில் நிறைந்திருக்கின்றன. நல்ல மேகசின்ஸ் தீவிரம் அவற்றை ஒன்றும் கண்டுகொள்ளாமல் கை அலைபேசியை வைத்து நோண்டத் தொடங்கி விடுவார்கள்.
அலைபேசியை நூலகத்துக்குள் வைத்துக்கொண்டு வெளியில் கதைக்கிற மாதிரி கதைப்பினோம். கையால் பேசி உள்ளுக்க வைக்கக்கூடாதுன்றது எல்லா நூலகத்தின் பொதுவான விதியே அமைதி பேணுதல். ஆலயத்தை விட அமைதியாக இருக்க வேண்டியது கோயில், திருக்கோயில் ஆலயத்தை விட, தேவாலயத்தை விட அமைதியாக இருக்க வேண்டியது நூலகம் என்றது என்னுடைய உறுதியான முடிவு. என்னுடைய ஒரே விருப்பம், என்னுடைய வேண்டுகோள், டேனியல் புவர் நூலகத்தை தேவாலயத்தை விட, திருக்கோயிலை விட புனிதமாக பேணுங்கோ, தயவு செய்து பேணுங்கோ. நூல்கள் எல்லாம் கடவுள் கருவறை மாதிரி, மூலவர் மாதிரி. அந்த நூல் மூலவர்கள் நீங்கள் போகிறது பக்தர்கள் மாதிரி போக வேணும். முடிக்கும் போது இதையும் சொல்லி முடிக்கிறேன். பழைய மாணவர்களை, இந்த கல்லூரியில் படித்த பழைய மாணவர்கள் இந்தியாவில் கலைத்துறையில் கொடி கட்டி பறக்கிறார்கள். அவர்கள் எவரையும் நீங்கள் கண்டுகொள்வதில்லை. அவர்களை பற்றி இன்றைய மாணவர்களுக்கு தெரிய வர வேண்டும். அவர்களை பற்றின புகைப்பட பதிவுகள், அவர்களை பற்றின ஆவணங்கள், நேர்காணல்கள், இந்திய நேர்காணல்கள், தம் இங்கே ஈழத்து நேர்காணல்களை நீங்கள் மாணவர்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும். யாழ்ப்பாண கல்லூரிக்கு அந்த ஒரு பெரிய பெருமை இருக்குது பாருங்க. அதை கடைசி வரை போன வேண்டும். அவரை பற்றிய ஜோ தேவானந்த், தேவ குலத்துங்கன் இவர்களை பற்றின பதிவுகள், புகைப்படங்கள் எடுத்து போட வேணும். பாலு மகேந்திரா என்ற புகைப்படம் நூலகத்துக்கு இருக்க வேணும். கல்லூரி கலைத்துறை மண்டபத்தில் இருக்க வேணும். ஆர்ட்ஸ் படிக்கிற பிள்ளைகள் மண்டபத்தில் இருக்க வேணும். வி சி குகநாதன், ராஜபாட் ரங்கதுரை போன்ற திரைப்படங்கள், புதிய பூமி போன்ற திரைப்படங்களை திரைக்கதை வசனம் எழுதி தயாரித்து இயக்குநராக இவர்களை இன்றைய தலைமுறைக்கு தெரியப்படுத்துக்கும். மிக புகழ்பெற்ற படைப்பாளி கொக்குவிலைச் சேர்ந்த ஆனா முத்துலிங்கம், யாழ்ப்பாண கல்லூரி பழைய மாணவர், ஹாஸ்டலில் தங்கி படித்தவர். அவர் பாலுமகேந்திரன் காலத்து கிட்டத்தட்ட பாலுமகேந்திரன் காலம் என்று சொல்லலாம், அல்லது ஜெபநேசன் சேர்ந்த காலம் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட இவர்கள் எல்லாம் ஒரு. ஆனால் பாலுமகேந்திராவுக்கோ முத்துலிங்கத்தை கூடி இப்போது இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு தெரியாது. நான் சொல்லித்தான் சில ஆசிரியர்களுக்கே தெரியும்.
கலைத்துறையில் சாதனை படைத்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் இவர்கள் கண்டுகொள்வதில்லை என்பது உண்மைதான். ஆனால் இவர்கள் எட்டிவிடுகிற தூரத்தில் பாலு மகேந்திராவோ, வி சி குகநாதனோ, ஜோ தேவானந்தோ, எழுத்தாளர் முத்துலிங்கமோ இல்லை என்பதும் உண்மைதானே. உங்களுடைய கலைஞர்கள் தொடர்பான பட்டியலில் இவர் பெயரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இவர் வி சிவதாசன். புகழ்பெற்ற பனிரெண்டு சிங்கள திரைப்படங்களை இயக்கியிருக்கிற இவர் யாழ்ப்பாண கல்லூரியில் ஐந்து வருடங்கள் படித்த பழைய மாணவர்.
இதே மாதிரி டேனியல் புவர் மெமோரியல் லைப்ரரி என்று மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலே ஒரு நூலகம் இருக்கிறது. அதுவும் இங்கே சொல்லப்பட வேண்டும். அதாவது டேனியல் புவர் அவர்கள் முதல் அமெரிக்காவில் தன்னுடைய ஊழிய பணியை ஆற்றிவிட்டு, கல்வி பணியை ஆற்றிவிட்டு பிற்பாடு தான் இங்கே வந்தபோது யாழ்ப்பாண கல்லூரிக்கு முதலாவது இதாக வந்து எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் பெட்டிகோட்டா செமினரியை தொடங்கினபடியாக இவருக்கு இங்கே டேனியல் புவர் இருநூறாவது ஆண்டு வளைவும் பேராயர் கலாநிதி ஜெபநேசன் காலத்தில் அந்த வளைவும் வைக்கப்பட்டது. இங்கே லைப்ரரியும் தொடங்கப்பட்டது. அதே மாதிரி மதுரையில் தமிழ்நாட்டில் அமெரிக்கன் கல்லூரியிலும் அந்த நூலகம் இருக்கிறது. அது மெமோரியல் என்ற ஒரு இடைச்செருகலோடு இருக்கிறது. இங்கே டேனியல் புவர் நூலகம், அங்கே டேனியல் புவர் மெமோரியல் லைப்ரரி.
உங்களுடைய சிந்தனைகள் வானமளவுக்கு பெரிதாக இருந்தாலும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கனவும் தானே வாழ்க்கை.
வானவில்லின் வர்ண ஜாலங்களைப் போல அழகான கனவு காணுதல் என்பதுதானே சிறப்பான வாழ்க்கை. உங்கள் கனவும் மெய்ப்பட மனம் திறந்து வாழ்த்துகிறேன். எந்த விதமான திட்டமிடல்களும் இன்றி ஒரு சிறப்பான நேர்காணலை எனக்கு நீங்கள் தந்தமைக்காக Roots of Jaffna college என்கின்ற தொகுப்பின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இறைவனுடைய அருள் உங்களோடு எப்பொழுதும் தங்கியிருந்து உங்களை மென்மேலும் வளப்படுத்தட்டும். நீங்கள் நேசிக்கிற அந்த புத்தகங்களோடையே உங்களுடைய வாழ்க்கை தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும். வணக்கம்.
நன்றி, வணக்கம். இதே வண்ணமாக அதே வாழ்த்தை உங்களுக்கே நான் திருப்பி தருகிறேன். நீங்களும் இந்த கல்லூரி வரலாற்றில் இருநூறாவது ஆண்டு வரலாற்றில் யாரின் வரலாறு இருக்கிறதோ தெரியவில்லை, என்னுடைய கருத்தை நான் இதில் கடைசியாக பதிவு செய்தே தீருவேன். நீங்கள் இதை போட்டே தீர வேண்டும். அதாவது இருநூறாவது ஆண்டு நிறைவுக்கு பின் வருகின்ற யாழ்ப்பாண கல்லூரி வரலாற்றில் இந்த இவ்வளவு பழைய மாணவர்கள் இருந்தும் மாணவிகள் இருந்தும் ஒருவரும் நான் அறிய இந்த உலகத்தில் இந்தியாவில் கூட ஆசிரியர்கள் ஒரு கல்லூரி புகழ்பெற்ற கல்லூரியின் இருநூறாவது நூறாவது ஆண்டு நிறைவு கண்ட ஒரு கல்லூரியின் ஒரு கலாசாலையின் நிரந்தர ஊழியர்களை, அதற்கு உயிராக உடல் பொருள் ஆவியை கொடுத்த உழைத்த ஆசிரியர்கள், கடைநிலை ஊழியர்கள், மற்ற அலுவலக ஊழியர்கள், புறநிலை கல்விசாரா ஊழியர்கள் எல்லோரையும் கௌரவித்து அவர்களை நேர்கண்டு அதை ஒரு தொகுப்பாக கொடுத்து இருநூறாவது ஆண்டை யாழ்ப்பாண கல்லூரியின் எங்கேயோ ஒரு உச்சத்தில் கொண்டு போய் இளமர காயாக வெளியிலே தெரியாமல் இருந்த நிறைய பேரை Roots of Jaffna college வெளியிலே கொண்டு வந்திருக்கின்றது. அவர்கள் இப்போது புலகாங்கிதத்தோடும் மெய்சிலிர்ப்போடும் எனக்கு சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம் நீதிதேவன்.
Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பின் மீது நீங்கள் வைத்திருக்கிற அளவு கடந்த அன்பிற்கும் மரியாதைக்கும் நன்றி. எனக்கு வாழ்வளித்த என்னுடைய கல்லூரியை நான் நன்றியோடு திரும்பி பார்க்கிறேன். அதனால்தான் எந்த விதமான அரசியல் நோக்கங்களும் பக்க சார்புகளுமின்றி என்னால் பயணப்பட முடிகிறது. நன்றி.